முருகா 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 உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். உருகாத மனம் தன்னில் நீ இல்லை, உருகாத மனம் தன்னில் நீ இல்லை, உருகாத மனம் தன்னில் நீ இல்லை என்ற உண்மையை கண்டு கொண்டேன் இனி விழுவதில்லை என்று உண்மையை கண்டு கொண்டேன் இனி விழுவதில்லை. முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். பொன்னென்ற சொல்லை நான் சொல்கையிலே, பொன்னென்ற சொல்லை நான் சொல்கையிலே, உன் பொன்மேனி என் நெஞ்சில் மறைகின்றதே, உன் பொன்மேனி என் நெஞ்சில் மறைகின்றதே. அன்பென்ற சொல்லை நான் சொல்கையிலே, அன்பென்ற சொல்லை நான் சொல்கையிலே, அது அழகான மயிலேறி வருகின்றதே, அது அழகான மயிலேறி வருகின்றதே. முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா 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 முருகா.
முருகா முருகா முருகா. இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம். om saravanabhava. ஓம். வாழ்க வளமுடன்.
மத்தி.